வணக்கம் நண்பர்களே. ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி கோகுலுக்கு பர்த்டே. அதனால் காலையில் நாங்கள் ரங்கநாதர் கோயிலுக்கு குளிச்சுட்டு எல்லோரும் கிளம்பி போயிட்டு நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா வந்தோம். வந்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா சாயங்காலமாக ஒரு அஞ்சு மணி ஆறு மணி இருக்கும் எங்கள் வீட்டுக்காரர் கொல்லைக்கு போயிட்டு பால்லாம் கறந்து எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தானிப்பள்ளிக்கு நாங்கள் மூணு பேரும் போயிட்டு கேக் வாங்கிட்டு வந்தோம். ரெண்டு கிலோ கேக் வாங்கிட்டு வந்தோம். ஏ ஒன் பேக்கரியில் தாங்க. ஒரு கிலோ முந்நூறுபான்னு சொன்னாங்க. ரெண்டு கிலோ அறநூறுபா கொடுத்து வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் கேப் வாங்கிட்டு வந்தோம் கோகுலுக்கு, blue colour cap, birthday cap. அது எண்பது ரூபான்னு சொன்னாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு மழை வேறு வர மாதிரி இருந்துச்சுங்களா, அதனால சீக்கிரமாக வந்து டக்குன்னு கேக் வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார். அது டக்கு டக்குன்னு வேக வேகமாக வந்து எடுத்து கேக் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு யாரையும் கூப்பிடலங்க, சிம்பிளாக கொண்டாடிக்கலாம், அப்புறமா எப்படின்னா அப்புறமா கிராண்டாக கொண்டாடிக்கலாம், இப்போ வேணாம் சிம்பிளாக கொண்டாடிக்கலாம்னு சொல்லிட்டு யாரையும் கூப்பிடல. பக்கத்தில் வந்து சுவாதியும் தீனாவும் வந்து ரெண்டு பேர் தாங்க கூப்பிட்டுருந்தோம். கூப்பிட்டு வந்திருந்தாங்க அவங்க ரெண்டு பேருமே. அப்புறம் மெழுகுவர்த்திலாம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை ஊதுறா அப்படின்னா கோகுலுக்கு அவன் ஊதுறான், அது போய் அமையவே இல்லை மெழுகுவர்த்தி. அப்புறம் நானும் அவனும் தான் சேர்ந்து ஊதணும். ஊதுனதுக்கப்புறம் அமைஞ்சு போச்சு. கேக் வெட்டுறதுக்காக ரெடியாக கோகுல் நின்றுட்டு இருந்தானுங்க. அப்புறம் தாங்க கையை பிடிச்சி நானும் அவனும் cake.
Happy birthday
Happy birthday to you. Happy birthday to you.
Happy dear Gokul.
Happy birthday to you, Krishnan.
Happy birthday to you.
Happy birthday to you. அச்சச்சோ.
Love you Gokul.
அவன் மகன் மகன்
அம்மா அம்மா எடுத்து வை. அம்மா கொடுங்க. கையில ஊட்டி அம்மா எடுத்து வாயில வை.
வாடா வாடா.
அம்மா அம்மா வாயில எடுத்து வை.
குழந்தைக்கு முதல்ல வைக்கணும்.
ஆ அம்மா விட்டு சாப்பிடணும்
கொஞ்சமா கொஞ்சமா கொஞ்சமா.
ஏன் கோகுல் கொஞ்சம் சாப்பிடு.
கொஞ்சோண்டு. ஆ அம்மா கொடுங்க. நீங்க அம்மா கொடுங்க.
நீ விட்டு
அந்த கையில விடணும். அம்மா கொடுங்க.
மெதுவா மெதுவா.
கோகுல் அம்மா கூட்டு போட்டோ எடுக்கலாம். அம்மா கூட்டு போட்டோ எடுக்கலாம்.
நைனா கூட்டிடு.
சாப்பிடுறது பாரு.
கோகுல் வச்சிருது இந்தா நைனா கூட்டிடு.
கோகுல் நைனா கூட்டு, நைனா கூட்டு வா.
நான் கொஞ்சம் உங்களுக்கு வச்சுட்டு அப்புறம் நீங்க எனக்கு கொடுங்க.
அதான் ஆசையா சாப்பிடணும்.
ம் ஓகே.
பாருங்க.
அப்பா கொடுங்க.
தீனாக்கு.
ஆ தினா
ஐயோ பாருங்க. நீ கொஞ்சம் கூட அண்ணனுக்கு.
அக்காக்கு சாதி அக்காக்கு.
சுவாதி பாப்பா கிஃப்ட் கொடுக்குறதுக்காக சரி கேட்குது அவன் ஊட்டுறாங்க. ஊட்ட வந்தானா கோகுலு, என்கிட்ட செல்லு கொடுத்துட்டு வந்துட்டாளா. அவன் அப்படியே கேமரா நிறுத்தி வச்சுட்டு வந்துருப்பான். நான் பார்க்கவே இல்லை, கவனிக்கல. ஃபோட்டோ எடுக்கிற இன்ட்ரெஸ்ட்டில் வீடியோ ஓடி நிற்குதுன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டே இருந்தேன் நான். பார்த்தா அது வீடியோ ஆனே ஆக காணும். கேக் வெட்டினதோட ஆஃப் ஆகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் எல்லாமே கிஃப்டெல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் தான் தெரியுது, ஐயோ கேமராவே ஆன் பண்ணல அப்படியே இருக்குது. அவங்க ஏதோ ஒன்று எடுத்து போ அது நிறுத்திட்டு போனதான் அப்படியே நிற்குதேன்னு சொல்லணும். சொன்னதுக்கப்புறம் அப்படியே எங்கள் வீட்டுக்காரர் முறைக்கிறாரு, முறைச்சி திட்டிட்டாரு. அப்புறம் மனசே கஷ்டமாயிடுச்சு. அது திரும்ப அவன் எவ்வளோ கொடுக்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக எவ்வளோ ஹாப்பியாக இருந்தான் தெரியுமா. அந்த ஹாப்பி மூமெண்ட்டை ஒரு கே வீடியோ எடுக்க முடியல அப்படின்னு திட்டிட்டாரு. அதுக்கப்புறம் எடுத்து என் பையன் தம்பிக்கு அனுப்பியிருப்பேன் தெரியுமா, என் தம்பி எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பான் அப்படின்னு சொல்லியிருந்தாரா. அப்புறம் மனசு கஷ்டமாயிடுச்சு எனக்கும். அதுக்கப்புறம் திரும்ப சரி கிஃப்ட் கொடுக்குற மாதிரி கொடுக்கட்டும், திரும்ப எடுக்கலாம் அப்படின்னு அந்த சந்தோஷம் திரும்ப வரலைங்க. ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது வந்த அந்த ஹாப்பினஸ்ஸு கோகுலுக்கு திரும்ப நாங்கள் சொல்லி கொடுத்தோம், ஆனால் அப்பயும் வரல. அப்புறம் சுவாதி பாப்பா தான் கிஃப்ட்டு கொடுத்தாங்க.
அந்த கொடுத்ததை வந்து ஹல்க், இவன் எப்போ பார்த்தாலும் ஹல்க்கு ஹல்க்கு ஹல்க்குன்னுவான். ஹல்க்குன்னா ரொம்ப பிடிக்கும். ஸ்பைடர் மேனு, ஹல்க்கு, அப்புறம் என்னமோ இன்னொன்று சொல்லுவான், தெரில எனக்கே. இதெல்லாம் ஹல்க்குமா, நான் ஹல்க்குமா நல்லா சாப்பிட சொன்னால் கூட நல்லா சாப்பிட்டு நான் ஹல்க் மாதிரி ஆகிடுவேம்மா, ஹல்க் மாதிரி ஆகிடுமான்னு சொல்லுவான். ஹல்க்குன்னு அவனுக்கு ரொம்ப பிடிக்குமா. அதனால சுவாதி என்ன பண்ணியிருக்கா, எனக்கே தெரியல, ஸ்கூல் விட்டுட்டு வரும்போதே கிஃப்ட் வாங்கிட்டு வந்துருப்பாளாட்டங்குது. அப்புறமா எடுத்துன்னு வந்து கொடுத்தா அதை பிரித்து பார்த்தோம். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட வந்து எங்கள் கொழுந்தனார் வந்து ஸ்கேட்டிங் சைக்கிள் சைக்கிள் வந்து கிஃப்ட்டு கொடுத்துருப்பாராட்டங்குது. எங்களுக்கே தெரியாமல் மறைச்சி வச்சுருந்தாரு. அவர் திடீர்னு எடுத்துன்னு வந்து கொடுத்தாரு. அப்போ தான் எனக்கே கூட தெரியும் ஸ்கேட்டிங் சைக்கிள். அதுக்கப்புறம் அதை வாங்கி ரொம்ப சந்தோஷப்பட்டான் கோகுலு. அதுக்கப்புறமா கேக்லாம் வெட்டி முடிச்சது. அப்புறமா அந்த ச சைக்கிள் எல்லாமே ஃபைனலாக எல்லாருக்கும் பக்கத்தில் வீட்டில் இருக்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் தட்டில் மிச்சரு, கேக்கு, ஸ்வீட்லாம் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு கோகுலு எடுத்துன்னு எங்களுக்கு கொடுக்க சொன்னோம், கொடுத்துட்டு வந்தாங்க. அவ்வளோதாங்க கொண்டாடினோம் நாங்கள். உங்களுடைய ஆசீர்வாதமும் கோகுலுக்கு வேணுங்க. நீங்கள் மனசார எங்கள் கோ கோகுலுக்கு வாழ்த்துங்க. நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், நல்லா நீண்ட ஆயுளாக இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் வாழ்த்துங்க. கோகுலுடைய கோகுலுக்கு உங்கள் ஆசீர்வாதம் கண்டிப்பாக தேவை. எல்லாரும் நண்பர்கள், உறவினர் உறவினர்கள் எல்லாருமே வாழ்த்துங்க கோகுலுக்கு. நன்றிங்க.